ஏன்னா எனக்கு கல்வி வந்து இல்லை. எப்போ கல்வி இல்லைன்னா ஆரம்ப கல்வியோடு என்னுடைய கல்வி முடிஞ்சிருச்சு. அப்போது ஒரு ரெண்டு நாள் கொடுக்கா ஒரு பைசா கொடுப்பார். அந்த ஒரு பைசா செம்பு காசு வட்ட வடிவில் இருக்கும். அந்த ஒரு பைசாவை கையில் இந்த உள்ளங்கையில் வாங்குகிற போது உலகத்தையே வாங்கிவிட்ட சந்தோஷம் வரும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா சறுக்கு கோணம்னு பாடம் எடுத்தாவே எல்லாம் பயந்து கோணம். எனக்கு எனக்கு உள்ளபடி சறுக்கு கோணம் என்பது கிட்டத்தட்ட தொண்ணூறு டிகிரி அந்த இதுக்கு நீங்கள் மேலே ஏற முடியாது. எது கீழே விழுந்தாலும் மேலே ஏற முடியாது. எறும்புகள் விழுந்தால் விழுந்தது தானே, ஏற முடியாத அளவுக்கு. நிறைய கிட்ட எப்படி உங்களால் இவ்வளவு tamil பேச முடியுது, தமிழாக பேச முடியுதுன்னா வேற ஒன்றும் இல்லை, எனக்கு தமிழை தவிர வேற ஒன்றும் தெரியாது.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம vetry யூடியூப் சேனலில் paravaigalai arivom அப்படின்ற தொகுப்பின் மூலமாக நம்ம எல்லாருக்கூடையும் அறிமுகமாகி ரொம்ப பரிச்சயமான பறவைகளை பற்றி நிறைய தகவல் நமக்கு சொன்ன எழுத்தாளர், பேச்சாளர், சமூக ஆர்வலரான திரு கோவை சதாசிவம் ஐயா அவர்களோட தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நம்ம கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் ஐயா, நீங்கள் வாங்கிக்கணும் ஐயா.
ரொம்ப நல்ல அருமையான ஒரு படம், நல்லா இருக்கு, ரொம்ப பிரமாதமான படம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? இது எங்கள் சார்பா சார்.
நன்றி நன்றி நன்றி.
ஐயா, கடந்த அறுபது நாளில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேர் உங்களோட வீடியோஸ் பார்த்துருக்காங்க. மூணு நாலு வீடியோஸ் வந்து ஆறு லட்சம் ஏழு லட்சத்தை தாண்டி இப்போ போயிட்டுருக்கு. நேற்று டேட்டா வரைக்கும் இந்த நம்பர், இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது இன்னும் கண்டிப்பாக அதிகமாக தாண்டி தான் போயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கு, வெளிநாட்டிலேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. எல்லாருமே வந்து உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், இது ஐயா வந்து யார், எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, உங்ககிட்ட பேச முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஐயா. ஸோ இந்த nerkkanal ஏ வந்து நம்மளுடைய நேயர்களுக்காக தான்.
நல்ல
எல்லா நம்மளுடைய vetry நேயர்கள் எல்லாருக்குமே வந்து உங்களை பற்றி தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த nerkkanal. நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கள் கூட வந்து இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சினா, vetry அமைப்புக்கும் அதுபோல் வனத்துக்குள் திருப்பூருக்கும் உலகம் தழுவிய ஒரு நேயர்களை உருவாக்கி நம்ம அமைப்பினுடைய செய்தியை கொண்டு சேர்த்திருக்கிறோம் என்பதில் உள்ளபடியே எல்லோருக்கும் பெரும் மகிழ்ச்சி. இது ஒரு கூட்டு உழைப்புத்தான். ஒருவருக்காக இந்த மக்கள் கேட்கவில்லை, நாம் செய்திருக்கிற இந்த கூட்டு உழைப்பின் vetry, அதுதான் வெற்றிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா. இந்த அறுபது நாள்ல வந்து உங்களை பத்தி நிறைய பேர் விசாரிச்சாங்க. உங்களுக்கு நிறைய ஃபோன் கால்ஸ்லாம் வந்தது அப்படின்னு கூட நாங்க கேள்விப்பட்டோம். உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு? முக்கியமா உங்க குடும்பத்தினருக்கு வந்து எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு அது?
எனக்கு என்ன மகிழ்ச்சினா, நல்ல செய்தி வெளியே போகுதில்லை. நமக்கு எது எது மகிழ்ச்சியாக இருக்குன்னா, ஒரு நல்ல செய்தி நாம் எந்த நோக்கத்துக்காக எதை வந்து இலக்காக வச்சுட்டு நம்ம இதை செய்கிறோமோ அந்த நோக்கமும் அந்த இலக்கும் மக்களை சென்றடைகிறது அப்படின்னு தெரிகிற போது வருகிற மகிழ்ச்சியை வார்த்தைகளால் பகிர்ந்து கொள்ள முடியாது.
கண்டிப்பா. கண்டிப்பா. நிச்சயமாயா. முதல்ல நம்ம இந்த பறவைகள் இதை பத்தின நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை எனக்கும் சரி, நம்ம நேயர்களுக்கும் சரி. ஐயா வந்து எங்க பிறந்தீங்க, உங்களுடைய குழந்தை பருவம் எப்படி இருந்தது, உங்களுடைய இளமை பருவம், இதை பத்திலாம் கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
ரொம்ப நல்லது. என்னுடைய சொந்த மண், என்னுடைய சொந்த மண்ணுங்கிறத விட நான் பிறந்த மண் என்பது கோவை மண்.
ம்.
நான் கோவை மண்ணுக்கு எப்போதும் ஒரு நீண்ட பாரம்பரிய பெருமைகள் இருக்கிறது. அந்த அந்த மண்ணில் பிறந்திருக்கிறேன் என்கிற பெருமை என்னையும் சாரும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கந்தசாமி வள்ளியம்மாள் என்கிற இருவருக்கு நான் பிறந்த முதல் குழந்தை.
ம்.
இது மட்டும்தானா? இன்னும் நிறையா பேர்த்துக்கு என்னென்னா, குழந்தை பருவத்தை சொல்லுவதற்கு பெரிய செய்திகளே ஒன்றும் இருக்காது.
ம்.
குழந்தை பருவத்தை எல்லாம் யாராவது சொல்வார்களா என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை குழந்தை பருவம் என்பது ஒரு மனிதனின் மிக முக்கியமான பருவமாக நான் பார்க்கிறேன். எது மிக முக்கியமான பருவம்? அந்த மூன்று வயதிலிருந்து ஆறு வயது வருகிற எல்லா குழந்தைகளையும் நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் இந்த மூன்று ஆண்டுகளில், அதாவது அந்த மூன்றிலிருந்து ஆறு வரை இந்த மூன்று ஆண்டுகளில் தான் ஒரு குழந்தை உலகத்தையே உள்வாங்குகிற அளவுக்கு மூளை வளர்ச்சி வேகமாக வளரும்.
ம்.
அப்போ அன்னத்தை குடும்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம்னா எங்கள் வீட்டில் ஒரு பத்து பேர் இருப்போம்.
ம்.
ஏன்னா குழந்தைகளே அஞ்சு பேர் ஆறு பேர் வந்துடுவோம். அம்மா அப்பா இருப்பாங்க, பாட்டி பாட்டன் அப்பாரு, இந்த மாதிரி அப்பச்சி அமத்தா, இந்த மாதிரி ஒரு உறவுகள் இருக்கும். இந்த மூன்றிலிருந்து ஆறு வயது வரைக்கும் ஒரு குழந்தை தன்னை சுற்றி இருக்கிற எல்லா உறவுகளையும் அறிகிறான். நம்ம நினச்சிக்கிறோம் உறவுகளை மட்டும்தான் அறிகிறான், அத்தை சித்தி மாமா சித்தப்பா பெரியப்பா என்று உறவுகளை மட்டும் ஒரு குழந்தை அறிந்து கொள்வதில்லை. அவர்களின்பால் கிடைக்கிற பேரன்பை ஒரு குழந்தை நுகர்கிற வயது மூணுலேருந்து ஆறு வரைக்கும்.
கண்டிப்பா.
இப்போ தான் அவனுக்குள்ள அன்பு சுரக்கும், அவனுக்குள்ள இந்த உலகம் சரி.
இப்போ இந்த குழந்தை சும்மா இருக்காது, தன்னை சுற்றி இருக்கிற இயற்கையை நன்கு பார்க்கும். ஏன்னா அந்த குழந்தை பெரியவரோடு இருப்பதால் பெரியவர்கள் தொடர்ந்து இயற்கையை அந்த குழந்தைக்கு சொல்லுவாங்க, இது இன்ன மரம், இது இன்ன பறவை, இது இன்ன பூச்சி என்று பெரியவர்களின் மூலம் இந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ளே இந்த குழந்தைக்கு கண்டுபிடிக்கும். இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லைங்கிறது ஒரு பெரிய வேதனை இருக்குது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு இன்னும் பசுமையான ஞாபகங்கள் எப்போ வரும்னா அந்த மூணு டு ஆறு தான், அந்த மூன்று ஆண்டுகள். அப்போ காசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் வந்து எல்லா வீடுகளிலும் பெருமளவுக்கு வறுமை இருக்கிற இடம் தான், பெரிய வளமாக அப்போது இந்தியாவே இல்லை. அப்போ நமக்கு என்ன ஆகுன்னா, எங்கள் அப்பாருக்கிட்ட தான் நான் பைசா வாங்குவேன். அப்போது ஒரு ரெண்டு நாளுக்கு ஒருக்கா ஒரு பைசா கொடுப்பார். இப்போதும் அந்த அந்த ஒரு பைசா என்பது எனக்கு இன்னும் அப்படியே ஞாபகத்திற்கு வருகிறது. அந்த ஒரு பைசா செம்பு காசு வட்ட வடிவில் இருக்கும். அந்த ஒரு பைசாவை கையில் இந்த உள்ளங்கையில் வாங்குகிற போது உலகத்தையே வாங்கிவிட்ட சந்தோஷம் வரும். அதை உடனடியாக செலவழிக்கணுங்கிற அந்த தோணாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், அதை வாங்கி கொஞ்ச நேரம் பையில கொஞ்ச நேரம் கையிலேன்னு சொல்லி அந்த காசை வச்சிருந்து பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு போய் ஒரு பைசாவுக்கு ஒரு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி எனக்கு நெருங்கிய நண்பன் யாரோ ஒருவனை கூட கூட்டிகிட்டு போய் அவனும் நானும் ஒரு மிட்டாய் வாங்கி அந்த மிட்டாய் காக்கா கடின்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ அப்படி இல்லை.
ம்.
இப்போ இந்த காக்கா கடி போட்டு ரெண்டாக உடைச்சி தேங்காயை ரெண்டாக உடைக்கிற மாதிரி சமபங்காக அந்த ஆரஞ்சு மிட்டாயை உடைத்து ஆளுக்கு பாதியாய் சாப்பிடுகிற மகிழ்ச்சியை முடிந்த பிறகு ஒரு நூறு ஆரஞ்சு மிட்டாயை சாப்பிட்ட ஒரு பெரிய மகிழ்ச்சி நமக்குள் வருகிறது அல்லவா? அதாவது நானும் சாப்பிட்டு விட்டு நண்பனுக்கும் சாப்பிடுகிற, இருப்பதை பகிர்ந்து சாப்பிடுகிற இந்த பண்பை நமக்கு அன்றைத்த பெற்றோர்கள் கற்றுத்தந்தார்கள். நமக்கு நட்பு கிடைத்தது, உறவு கிடைத்தது, அன்பு கிடைத்தது, உலகம் கிடைத்தது, இயற்கை அறிந்தோம் என்று மூன்று ஆண்டுகளில் கற்றுக்கொண்டதுதான் என்னுடைய முதுமை வரை கூட வரும் நான் நினைக்கிறேன். பாவம் இன்னத்து எல்லா குழந்தைகளும் மூன்று வயதில் ப்ரீகேஜி, அப்புறம் எல்கேஜி, அப்புறம் யூகேஜி என்று ஒரு மூன்று ஆண்டுகள் கல்விக்கூடத்தில் சித்திரவதைப்படுவதாகவே நான் நினைக்கிறேன். ஆக என்னுடைய குழந்தை பருவம் என்பது இந்த உலகை, இயற்கையை, பேரன்பை பெற்றிருக்கிற அந்த பருவம்தான் உள்ளபடியே என்னுடைய குழந்தை பருவம். இனி திருப்பி பெற முடியாதா என்று எல்லா காலங்களிலும் ஏங்குகிற ஒரு பருவம் எல்லோருக்கும் குழந்தை பருவம்தான்.
ரொம்ப மகிழ்ச்சியா. இது ஒரு புது விளக்கமா இருக்கு. ஏன்னா குழந்தை பருவத்தை பத்தி நீங்க சொன்ன மாதிரி அப்படி ஒண்ணும் இல்லையே, குழந்தையா இருக்கிறவங்களுக்கு விவரம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்லி எல்லா இதுவும் சொல்லுவாங்க. ஆனா குழந்தை பருவம் தான் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப வியப்பாக தான் இருக்கியா. உங்களோட நிறைய இன்டர்வியூஸில் வந்து நீங்க மென்ஷன் பண்ணது வந்து உங்களுடைய அப்பத்தா. உங்களுக்கு இந்த பறவைகள் மேல, இந்த இயற்கை மேல வந்த ஆர்வத்துக்கு உங்களுடைய அப்பத்தாவும் ஒரு காரணமா? உங்க அப்பத்தாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. உங்க பேர் என்ன ஐயா?
நான் அப்பத்தா என்பது ஒரு குறியீடாகத்தான் சொன்னேனே தவிர நிச்சயம் ஒரு அப்பத்தா அல்ல. அப்பத்தாவை குறிப்பிடுகிற போது அமத்தாக்களை நாம் மறந்துவிடக்கூடாது.
அமத்தாக்களும் சரி, அப்பத்தாக்களும் சரி, எல்லா ஆத்தாக்களும் நமக்கு ஆசான்கள். ஏன் ஆசான்கள் என்றால், அந்த காலத்தின் ஆத்தாக்கள் எந்த பள்ளிக்கூடங்களிலும் படித்தவர்கள் அல்ல. அவர்களெல்லாம் வாழ்க்கையை படைத்தவர்கள், அவர்களெல்லாம் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தவர்கள், அவர்களெல்லாம் இருப்பதை பகிர்ந்துண்டு வாழ பழகி கொண்டவர்கள். ஆக அவர்களிடத்திலிருந்து கிடைத்திருக்கிற அந்த அறிவு என்பது எந்த பல்கலைக்கழகங்களிலும் கிடைக்காத ஒரு பேரன்பு மட்டுமல்ல, பேரறிவு. அதனால் அப்பத்தா என்பது நான் பேசுகிற அப்பத்தா, எனக்கு அப்பத்தா கற்றுத்தந்தால் என்று எங்காவது ஒரு nerkkanal இல் குறிப்பிட்டிருந்தால் அது ஒரு அப்பத்தாவை குறிக்காது, நம் அப்பத்தாக்களை, நம்முடைய ஆத்தாக்களை தான் சேர்ந்து குறிக்கும். ஆக எல்லோருக்கும் ஒரு அப்பத்தாக்கள் இருக்கிறார்கள், எல்லோருடைய மனசுல ஒரு அப்பத்தாக்கள் உட்கார்ந்து அவர்களுக்கு ஆசானா இருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் நான் ஒரு ஒற்றை குறியீடாக அப்பத்தா என்கிற வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்துகிறேன்.
இந்த உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது, கிளியை பிடித்து பூனை கையில் கொடுத்தது போல், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, இந்த மாதிரி பறவைகளை பற்றின பழமொழிகள் வந்து சின்ன வயசுல இருந்து நம்ம கூட தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அதை வந்து ஒரு கடந்து போகிற விஷயமா தான் வந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்களே தவிர, நீங்கள் அதை வந்து பிடிச்சி இல்லை பறவைகள் அந்த உயிரினத்தை பற்றி நம்ம வந்து பேசணும், இந்த உயிரினத்தோட வாழ்க்கையை வந்து நம்ம அறியணும், இது மூலியமாக என்னென்ன பயன்கள் இருக்குது, இது இல்லை அப்படின்னா உணவுச் சங்கிலியில் எவ்வளோ பெரிய பாதிப்பு வரும் அப்படிங்கிற இந்த ஒரு ரிசர்ச் இருக்குல்ல, இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்போ வந்தது, எந்த வயசுலேருந்து வந்தது?
இது சின்ன வயசுலேருந்தே வந்தது தான், திடீர்னு தோணாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று மீது ஒரு ஆர்வம் இருக்குது. எனக்கு நீங்கள் சொன்ன எல்லா பழமொழியோடும் சேர்ந்து காக்கை வந்து நோக்கரியும்னு ஒவ்வொரு பறவைகளை பற்றியான எல்லா நம்ம உள்வாங்குற பழமொழிகள் நான் ஒரு வரையும் படித்திருந்து ஒரு ஆய்வாளனாக, ஏன்னா எனக்கு கல்வி வந்து இல்லை.
ம்.
எப்போ கல்வி இல்லைன்னா ஆரம்ப கல்வியோடு என்னுடைய கல்வி முடிஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுக்கான ஒரு திட்டம், அந்த வீட்டில் நான் தான் பெரிய பையன், அஞ்சுக்கு மேலே படிக்க வைக்கிற பொருளாதார வசதி இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். அப்போ எந்தவித பொருளாதார பின்புலம் இல்லாமல் பிறந்த அந்த குடும்பத்தில் நான் தொடர்ந்து குழந்தை தொழிலாளியாக வேலைக்கு சேர்ந்துட்டேன். நான் பதினோரு வயசில் வேலைக்கு போக தொடங்கிட்டேன். வேலைக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு ஆய்வாளனாக இல்லாமல், நல்ல வேலை அது உள்ளபடியே படிப்பு இல்லாமல், ஆய்வாளனாக இல்லாமல் வாழ்க்கையில் பார்க்கிற, குறிப்பாக களத்தில் சந்திக்கிற எல்லா பறவைகள், பூச்சிகள், தாவரங்கள், விலங்குகள்னு அதை பற்றி எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளாக முடிஞ்ச அளவுக்கு அதை பற்றி பார்க்குறோம். ஒரு மைனா என்ன பண்ணுதுன்னு பார்க்குறோம், அதுக்கு தமிழில் என்ன பேருன்னு நம்ம கண்டறிகிறோம். இப்போ என்ன பேர் தமிழ்னு பார்த்தா நாகன வாய்ப்புன்னு சொல்கிறோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்க தொடங்குறோம். நம்ம ஒரு வாசிப்பு என்பது பரந்த தளத்தில் நம்ம இன்னொரு இடத்துக்கு கூட்டி கொண்டு போவது தான்.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
பிறகுதான் நான் வாசிக்க தொடங்குகிறேன். ஆனால் ஒரு பறவையை உன்னிப்பாக கவனிக்கிறேன். நான் என்ன உன்னிப்பாக கவனிக்கிறேன்னு சொன்னால், ஒரு ஒன்று சொன்னால் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதுக்கு ஒரு பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. நான் ஒரு இரண்டாவது படிக்கிற போது ஏழு வயது இருக்கும்.
இந்த குள்ளாம்பூச்சின்னு சொல்லுவாங்க. எங்கள் பகுதியில் கரிசல் மண்ணு தான் கோயம்புத்தூர். கரிசல் மண்ணில் இந்த குள்ளாம்பூச்சி அழகாக அப்படியே இந்த அப்படி நெகு நெகுன்னு மண்ணு சொல்லுவோம், கொளிச்ச மண் அது. அதில் சின்ன சின்ன வலைகளை போட்டு இருக்கும். நம்மளால் பள்ளிக்கூடம் அதை பார்த்துட்டு சும்மா போகவே முடியாது என்னால். எல்லாம் கூட வர்ற நண்பர்களெல்லாம் கடந்து போன பிறகு ஒரு ஒற்றையாளை அந்த பையை வச்சுட்டு உட்காந்துட்டு பக்கத்தால் எறும்பு ஊறுதான்னு பார்ப்பேன். எறும்பு ஊறுச்சுன்னா ஒரு எறும்பை பிடிச்சி அந்த குழிக்குள்ளே போடுவேன். குழிக்குள்ளே போட்டதுமே அது டிக்கு டிக்குன்னு அதுலேருந்து வரும். அந்த பூச்சி குள்ளாம்பூச்சி வரும். இந்த குள்ளாம்பூச்சி அந்த எறும்பை இழுத்துட்டு உள்ளே போக வரைக்கும் பார்த்துட்டு நம்ம பள்ளிக்கூடம் போவோம். இப்போ குள்ளாம்பூச்சியை தொடர்ந்து கவனிக்கிற முப்பது நாளில் குள்ளாம்பூச்சியை காணோம். இந்த குள்ளாம்பூச்சி எங்கே போயிருச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த குள்ளாம்பூச்சி நம்ம போடுற எறும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே விழுகிற எறும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு கூட்டுப்புழுவாக மாறி இந்த தும்பி மாதிரி ரெக்கையெல்லாம் முளைச்சி உட்கார்ந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு புழுவின் வளர்ச்சியை நேரடியாக பார்க்கிற, யதார்த்தமாக பார்க்கிற, எந்த ஆய்வின் மனநிலையும் இல்லாமல் பார்க்கிற நமக்கு ஒரு பேர் ஆச்சரியமாக இருக்கிறது. அது இதெல்லாம் சரியா, நம்ம பார்த்ததெல்லாம் சரியான்னு வேறு புத்தகங்களில் படித்து படித்து பார்க்குறோம். அப்போ தான் ஒரு குள்ளாம்பூச்சி சறுக்கு கோணம் என்ற ஒரு கோணத்திலே ஒரு கூட்டமைப்பதை நான் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா சறுக்கு கோணம்னு பாடம் எடுத்தாவே எல்லாம் பயந்துக்கணும். ஏன்னா எனக்கு உள்ளபடி சறுக்கு கோணம் என்பது கிட்டத்தட்ட தொண்ணூறு டிகிரி அந்த இதுக்கு நீங்கள் மேலே ஏற முடியாது. எது கீழே விழுந்தாலும் மேலே ஏற முடியாது. எறும்புகள் விழுந்தால் விழுந்தது தானே, ஏற முடியாத அளவுக்கு சறுக்கு கோணத்திலேயே ஒரு ஒரு வலையை அமைத்து தனக்கான சாப்பாட்டை உள்வாங்கிக் கொண்டு ஒரு பூச்சி ஒரு புழுவாக இருந்து அது பூச்சியாக மாறி இறக்கை முளைத்து பிறகு அது உட்கார்ந்திருப்பதை கவனிப்பது தான் உள்ளபடியே இயற்கைக்கு நெருங்கி வாழுகிறது. அப்போ அன்னைக்கு இயற்கை இருந்துச்சு, நம்மை சுற்றி இயற்கை இருந்துச்சு.
ஆமா.
குள்ளாம்பூச்சி இருந்துச்சு, பொன்வண்டு இருந்துச்சு, பட்டாம்பூச்சி இருந்துச்சு, பறவைகள் இருந்துச்சுன்னா இயற்கையோடு சேர்ந்தே வாழ்ந்தோம், இயற்கையை அறிந்தோம். நாம் அறிந்திருக்கிற இயற்கை என்பது களத்தில் நாம் பார்த்த இயற்கை, களத்தில் நாம் கண்டுபிடித்த இயற்கை. எந்த ஆய்வும் எனக்கு இல்லை. பேசுகிற பறவையை ஆய்வுக்கு எந்த ஆய்வுக்கும் போகாமல் நாம் என்னத்தை பார்த்தோமோ அதை திரும்பி பேசுகிறோம், அவ்வளோதான்.
இது உண்மையிலேயே எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியமான பதிலாக தான் இருக்கும். ஏன்னா அறிவியல் சார்பாக ஒரு விஷயத்தை அணுகிறது வேற, இயற்கை சார்ந்து நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அணுகுறீங்க அப்படின்றது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலே இப்போ இல்லைல்ல. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விஷயங்கள் நானும் சரி, எனக்கு பின்வர என் பிள்ளைகளோ அதெல்லாம் பார்ப்பாங்களா, இதெல்லாம் பார்த்துருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழ தோணுது. இது மொழிகளில் சிறந்தது tamil மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. tamil மொழியில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சிறந்த மொழி நம்ம கொங்கு tamil. உங்களுடைய பேச்சு நடைக்குனே ஒரு ஃபேன்ஸ் கூட்டம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமாயா? நீங்கள் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. உங்களுக்காக ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை நான் படித்து காட்டுறேன்.
பார்த்து பார்த்து
சுப்பிரமணியன் அப்படின்ற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
ஒருத்தர் ம்
நீங்கள் பேசிக்கொண்டே இருங்கள் ஐயா, நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், உண்மையாகவே சலிப்பு தட்டவே இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ம் சரி
இன்னொருத்தர், ஐயா நீங்கள் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் காணொலி பதிவிட்டால் கூட பார்க்கலாம், குழந்தைகள் கூட புரிந்து கொள்ளும் அளவுக்கு உயிரியல் பற்றி விளக்கும் அழகு யாராலும் முடியாது, தூய தமிழில் உங்கள் பேச்சை கேட்கும் போது ஆனந்தத்துக்கு அளவே இல்லை.
டூ
இந்த பேச்சு நடை இருக்கு இல்லையா, ஏன்னா நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் எல்லாமே இயற்கையாக தான் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, வாசிக்க தொடங்குனது எல்லாமே நீங்களாக தான் பழகிக்கிட்டீங்க.
ஆமாம்
ஓகே, வாசிக்கிறது ஓகே, ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அந்த பேச்சுன்னு வர்றது சகஜமாக பேசுகிறது வேற, மேடை பேச்சு அப்படிங்கிறது ஒரு அதுக்குன்னு ஒரு முயற்சி கண்டிப்பாக தேவை.
சரி.
இந்த மேடை பேச்சு, இந்த வெளியே பேசுகிற அந்த பழக்கம் வந்து எப்போ ஆரம்பிச்சது? உங்களுடைய முதல் மேடை பேச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஐயா?
முதல் மேடை பேச்சோட இந்த பேச்சை ஏன் எல்லாம் கேட்குறாங்க, விரும்புகிறாங்க? நிறைய கிட்ட எப்படி உங்களால் இவ்வளவு tamil பேச முடியுது, தமிழாக பேச முடியுதுன்னா வேற ஒன்றும் இல்லை, எனக்கு தமிழை தவிர வேற ஒன்றும் தெரியாது. அப்போ தமிழை தெரிய வேற ஒன்றும் தெரியாது என்கிற போது இந்த தாய்மொழியை பற்றி கொண்டு தான் நான் வந்து உங்களோட உரையாட முடியுதா இருக்கு. எனக்கு எல்லா மொழியும் ஒரு அற்புதமான கருவி தான். அப்போ நம்ம எந்த மாதிரியான கருவியை கையில் வைத்திருக்கிறோமோ அது. இப்போ ஆங்கிலம் எனக்கு தெரியாது, ஆங்கிலத்தை சரளமாக பேச தெரியாது. இப்போ முடிந்தவரை தமிழிலே பேசுகிறோம். ஒரு தாய்மொழி என்பது நமக்கு எங்கேருந்து கற்றுக்கொள்கிறோம் என்றால் நம்ம அம்மா இடத்திலிருந்து மட்டும் கற்றுக்கொள்ளவில்லை, ஆத்தாக்களிடத்திலிருந்தும் கற்றுக்கொள்கிறோம். அவர்கள் நமக்கு என்ன விதமான தமிழை கற்றுத் தருகிறார்களோ அந்த தமிழை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே போகிறோம். இடையில் எங்கே நமக்கு சிக்கல் நெருக்கடி வரும்னா பள்ளிக்கூடங்கள் கல்விக்கூடங்களில் போய் நிறைய கற்ற பிறகு நிறைய கற்றுட்டு சொல்லுவோம், என்ன அம்மா பேசிட்டாங்க, ஏன்னா அவங்களே எதுவும் படிக்கலை, என்ன ஆத்தா பேசுகிறா, அவளுகள் ஒன்றும் படிக்கலேன்னு நினச்சிட்டு நாம் கல்வி கற்றதின் காரணமாகவே நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்களை நிராகரிக்கிற போக்கைத்தான் இந்த கல்வி புலம் சொல்லி கொடுத்துருக்கு. அப்போ எனக்கு பேச வேண்டிய நிர்பந்தம் எங்கே வருதுன்னா, இவ்வளவு விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது, அதுவும் பெரும்பாலும் சுற்றுச்சூழல் நம்ம கையில் எடுத்துட்டோம். சுற்றுச்சூழலை கையில் எடுத்த பிறகு யாரோ ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட போய் சொல்லணும்ல, மரம் நடணும்னு சொல்லணும், சரி பறவைகளை பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசுங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லணும், மேற்கு தொடர்ச்சி மலை பற்றி சொல்லணும், ஏன்னா அங்கிருந்து தான் நமக்கு தண்ணி வருதுன்னு சொல்லணும். இப்போ வேறு வழியே இல்லை, நம்ம பேச தொடங்கிட்டோம். அப்போ பேசும்போது எப்படி பேசுறதுன்னு பார்க்குறோம். நிறைய பேர் எதுகை மோனையிலெல்லாம் பேசுவாங்க, உங்களுக்கு தெரியும், எதுகை மோனையில் பேசுறது, குரலை மாற்றி பேசுறது, அப்புறம் இயல்பே இல்லாமல் செயற்கையாக பேசுகிறதெல்லாம் பார்த்தாங்க.
ஆமாம். ம். ஆமாம். ம்.
நான் என்ன நினச்சேன்னா, நமக்கு செயற்கை வேண்டாம், ஏன்னா இயற்கையை பேசுகிறோம். இயற்கையை பேசுகிற போது ஒரு அந்த வேற மொழியில் செயற்கையாக, அப்புறம் நான் நிறைய படிச்சிருக்கிறங்கிறதுக்காக ஆங்கில வார்த்தைகளை இடையிடையே பேசி அப்போ ரொம்ப செயற்கையாக பேச வேண்டாம், இயற்கையாக பேசலாம். ஏன்னா இது ஒரு இயற்கை தமிழை உருவாக்கலான்னு நான் முடிவு பண்ணினேன். ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், தமிழில் மூணுன்னு சொல்லுவோம், இயல் இசை நாடகம் என்பது முத்தமிழ் தான் அப்படின்னா. நான் நாலாக சேர்த்திக்க சொல்லுவேன். எப்படி என் நாலாக சேர்த்த சொல்லுவேன்? இயற்கை தமிழ்னு ஒன்று சேர்த்திக்கிங்கய்யா. ஏன்னா கோடான கோடி பேர் பேசுகிற நல்ல மொழியும் நல்ல தமிழும் இயற்கை தமிழ் தான். இயற்கை தமிழும் ஒன்று சேர்த்திக்கிங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இயற்கை தமிழில் பேசுகிற போது நமக்கு மேடை பேச்சே வேண்டாம். எங்கும் எப்போதும் எந்த நேரத்தில் எழுப்பினாலும் இயல்பாய் பேசிக்கொண்டே இருப்பதே நல்ல பேச்சாக நான் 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 நினச்சிருக்கேன்.
அதுவே உங்க ஸ்டைலாவும் ஆயிடுச்சு அது.
ஆயிருச்சு இப்போ.
இன்னும் சொல்லப்போனா எல்லாரும் அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து ரொம்ப நெருக்கமா அதை கொண்டாடுறாங்க அப்படின்னா அந்த பேச்சு நடை தான். அது ரொம்ப யதார்த்தமா இருக்கு. சொல்ற விஷயம் வந்து ரொம்ப அறிவியல் பூர்வமான விஷயமா இருந்தாலும் அது சொல்லும்போது ஒரு கதை கேட்குற மாதிரி அது யதார்த்தமா இருக்கிறதே வந்து அது ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு அது உங்களுக்கு. மக்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயா, ஒரு ஜாலியான ஒரு கேள்வி.
ஆ
உங்களுக்கு படம் பார்க்குற பழக்கம் இருக்கா? நீங்க படங்கள்லாம் பார்ப்பீங்களா? சினிமா பார்ப்பீங்களா?
சினிமா பார்ப்பது ரொம்பவும் குறைவு. காரணம், இன்றைய சினிமாக்கள் என்ன பேசுதுன்னா, இன்னைக்கு வந்திருக்கிற தொழில்நுட்பங்களை பேசுவதை தவிர அதுக்குள் கலைநுட்பங்கள் மிக மிக குறைவாக இருக்குது. அதனால் சினிமாவுக்கு போகிற நேரத்தை கொஞ்சம் கொஞ்சம் அல்ல, நிறையாவே குறைத்து விட்டு வாசிப்பு பழக்கம் எனக்கு இருக்கிறது. நிறைய புத்தகங்களை தேடி வாசிக்கிறேன். ஒரு சினிமாவுக்கு போய் நாம் என்னெல்லாம் செலவழிக்கிறோம் நேரத்தை, பணத்தை, அதையெல்லாம் முழுக்க புத்தகங்களாக வாங்கி புத்தகங்கள் வாசிக்கிற போது ஒரு புதிய உலகம் எனக்கு வருவதாக நினைக்கிறேன். ஆகவே சினிமா ஆகாதுன்னு சொல்ல வரல, எனக்கு சினிமாவை விட புத்தகங்கள் பிடிக்குது, வாசிப்பு பிடிக்குதுன்னு சொல்ல வந்தேன்.
பிடிக்கும். பிடிச்ச ஹீரோ அப்படி யாராவது இருந்தாங்களா நீங்க பார்க்கும்பொழுது?
ஒரு காலத்தில் எம்ஜிஆர், ஏன்னா அவருடைய பாதிப்பு இல்லாமல் யாரும் வர முடியாது.
நிச்சயம்.
நம்ம தமிழில் என்ன தான் பேசினா கூட என் வயசில் இருக்கிற ஒரு அறுபது வயசை நெருங்கி அதுக்கு மேலே தாண்டினவங்களுக்குள்ள எம்ஜிஆரின் பாதிப்பு கட்டாயமாக இருக்கும். இது சினிமாவில். அரசியல்னா கலைஞருடைய பாதிப்பு இருக்கும். இந்த ரெண்டையும் கடந்து வர்றது என்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க இரண்டு பெரும் ஆளுமைகள். சினிமாவில் எம்ஜிஆரை போல் இருக்க வேண்டும் என்று ஒரு சின்ன வயசில் ஒரு பையன் நம்புவான். நானும் அப்படி நம்பி இருந்தவன் தான், எம்ஜிஆரை நம்பி இருந்தவன்.
ம்.
எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா அவங்களுக்கு உங்ககிட்ட தான் பகிர்ந்துக்கணும். நான் பறவையோடு பேசுவதை எம்ஜிஆர் தத்தெடுத்து வளர்த்த மகள் சுதான்னு ஒரு பொண்ணு இப்போ இருக்கிறாங்க. போயஸ் தோட்டத்தில் அவங்க எல்லாம், அவங்க வந்து ராமாபுரம் தோட்டத்தில் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வீட்டில் ஒரு தலைப்பு கொடுத்து, என்னென்னா முழுக்க பறவையோடு பேசுவோங்கிற ஒரு தலைப்பு கொடுத்து அங்கேயே பேசி, எம்ஜிஆர் இருந்த இடத்தில் போய் பேசி, எம்ஜிஆர் உட்கார்ந்த இடத்துல உட்கார வைத்து கொஞ்சம் பறவைகளை பற்றி பேசுவதை ஒரு பெரும் கூட்டமாக உட்கார்ந்து பார்த்து ரசிக்கிற அளவுக்கு எனக்கு இருந்தபோது எம்ஜிஆரை நான் சின்ன வயசில் பார்த்து ரொம்ப அப்படி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்து போயிருக்கிறேன். ஆனால் நாம் பறவைகளை பற்றி பேசத் தொடங்கிய பிறகு இந்த பறவைகள் எம்ஜிஆரின் வீட்டுக்கே நம்மை கூட்டிக் கொண்டு போயிருக்கிறது. உங்களைப் போலவே கொஞ்ச தூரம் நடந்து வந்து எம்ஜிஆர் எங்கெல்லாம் நடந்து வருவாரோ அங்கெல்லாம் நடக்க வைத்து உட்கார வைத்து நல்ல சாப்பாடு கொடுத்து என்னை அனுப்பி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த பறவைகள் கூட்டிக் கொண்டு போனது தான். ஆக என்னை கவர்ந்த ஹீரோவாக ஒரு காலத்தில் எம்ஜிஆரும், என்னை கவர்ந்த ஒரு நல்ல ஒரு தேர்ந்தவராக நாமும் பேச வேண்டும், நாமும் எழுத வேண்டும் என்று ஒரு உற்சாகத்தை தருகிற, எல்லோருக்கும் தருகிறவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஆகவே கலைஞரை, எம்ஜிஆரை அரசியலுக்கு அப்பால் பட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் நேசிப்பதற்கு அவர்களின் ஆளுமை காரணமாக இருந்துச்சு.
உங்களை வச்சு மீம்ஸ்லாம் போட்டிருக்காங்க, நல்ல விதத்தில் தான் ஐயா.